இந்த தமிழன்ஸ்னாலே எவ்வளோ கேவலமானவங்க தெரியுமா? இந்த தமிழ் சொசைட்டியே ஒரு கேவலமான சொசைட்டி, கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாத சொசைட்டி. அடுத்தவன் பெட்ரூம் எட்டி பார்க்கும், பாத்ரூம் எட்டி பார்க்கும், இதோட கேவலமான வார்த்தையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் என்னை பார்த்து டென்ஷன் ஆகாதீங்க, இதெல்லாம் நான் சொல்லலை, இந்த அக்கா தான் சொல்லியிருக்கு.
நம்முடைய தமிழ் சமூகம் எவ்வளவு நாகரிகமானதுன்னா, அடுத்தவர்களுடைய படுக்கை அறையையும் அடுத்தவர்களுடைய கழிவறையையும் அடுத்தவர்களுடைய உடல் உறுப்பையும் பார்த்துக்கிட்டே இருக்கும்.
இந்த தற்குறியை போன வாரமே வச்சு செஞ்சாச்சு. இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் கலாய்க்காமல் கடந்து போக முடியல. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவளை அடிக்கும் போது யாராவது தடுத்தீங்க கொலை விழுகும்.
பொசுக்குன்னு ஒரு சொசைட்டியை பற்றி இவ்வளோ கேவலமாக கமெண்ட் பண்ணுறாங்களே, ஒருவேளை ஏதாவது பாதிக்கப்பட்டு அந்த ஆதங்கத்தில் இப்படிலாம் பேசுகிறாங்க போல் அப்படின்னு நினச்சி பார்த்ததில்ல. உண்மையிலேயே உங்கள் கதையை கேட்டு நான் கண் கலங்கிட்டேன். நீங்களும் அந்த கதையை ஒருத்தர் கேட்டுவாங்க.
நம்முடைய தமிழ் சமூகம் எவ்வளவு நாகரிகமானதுன்னா, காலையில ட்ரெயின்ல வரப்ப நான் என் போனை பார்த்துட்டு இருந்தேன். நான் பாக்குறப்ப இடையில இன்னொரு தலை, யார் போனை பாக்குறாங்கன்னா என் போனை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு நாகரிகமான சமூகம் நம்மளுடைய சமூகம்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற.
இந்த தற்கொலையோட ஃபோனை ட்ரெயினில் வரும்போது யாரோ எட்டி பார்த்துருக்காங்க. அதுக்காக தான் ஒட்டுமொத்த தமிழ் சொசைட்டியே நாகரிகம் இல்லாத சொசைட்டின்னு சொல்லி அக்கா வன்மத்தை கக்கி வச்சிருக்கு. அதெல்லாம் சரி, நாகரிகத்தை பற்றி இப்படியெல்லாம் பாடம் எடுக்குது. அக்கா எவ்வளோ டீசெண்டான வழியில் வந்தவங்க தெரியுமா? அதுவும் அக்காவோட டீம்மேட்ஸ் எல்லாம் டெட்டால விட டீசென்ட். என்ன பேரை சொன்னதுக்கே ஸ்மெல் அடிக்குது.
கல்யாணங்கிறது ஒரு ஆணாதிக்க அமைப்பு. அதாவது ஒரு பெண்ணும் சரி ஆணும் சரி, இந்த ஆணாக இருந்தாலும் இந்த பெண்ணாக இருந்தாலும் என்னோடு மட்டுமே உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
கல்யாணம் அப்படின்னாவே ஒருத்தன் ஒருத்தி கூட தான் வாழணும் அப்படின்ற ஆணாதிக்க சிந்தனையினுடைய ஒரு ஸ்ட்ரக்சர். ஆமா இல்லை, எனக்கு புரியல. ஒருத்தன் ஒருத்தி கூட வாழறது ஆணாதிக்கம் அப்படின்னா சுதந்திரம்னு நீங்கள் எதை சொல்ல வரீங்க?
ஏலே, நீ அந்த மாதிரி குரூப்பாரு.
இதுக்கே பதறனா எப்படி? இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று வச்சுருக்காங்க, அதையும் ஒருத்தர் பார்த்துட்டு வாங்க.
காதல் என்பது ஒன்றுதான், அதுல என்ன கள்ள காதல் நல்ல காதல்? அப்படியானால் இது என்ன? திருமணம் கடந்த உறவு.
இந்த கன்றாவியெல்லாம் என் வாயால் எப்படி சொல்கிறேன்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் வேற யாரு கூடயா தொடர்பு வச்சுருந்தா அதை கள்ளக்காதல்னு சொல்லி கொச்சப்படுத்தக்கூடாதான். திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி புனிதமாக சொல்லணுமா?
அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
ஏக்கா mathivathani அக்கா, இந்த கர்மத்து கூடலாம் சுற்றிக்கிட்டு தான் தமிழ் சொசைட்டி நாகரிகம் இல்லாத சொசைட்டின்னு கமெண்ட் பண்ணீங்களா?
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
இந்த டீமுக்கெல்லாம் தலைவர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் தலைவர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு இவங்க எல்லாரோட ஒரு படி மேலே போய் வேற லெவலில் ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதையும் கேட்டுவாங்களேன்.
என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லேயே.
என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, எதுக்காக கல்யாணம்லாம் பண்ணிக்கிறீங்க அப்படின்றத தான் ஐயா என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாரு. இந்த கர்மத்துக்கெல்லாம் இங்கிலீஷ் வேறு.
என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற
சாப்பிட்றா.
நாம் மகிழ்ச்சி அடைகிறோமா அதுதான் முக்கியம். இதுக்காகலாம் குழந்தை குட்டி இதெல்லாம் தூக்கி சுமக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது போனால் போயிட்டு போகுது.
நான் மகிழ்ச்சி அடையிறேன், அதுக்காக நான் தூக்கி பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? அவன் போனால் போயிட்டு போகிறான்.
கல்யாணம் பண்ணிக்கிறத ஆணாதிக்கம்னு சொல்கிறது, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லி பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறது, கள்ளக்காதலுக்கு திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லி புனிதப்படுத்துறது, எவ்வளவு நாகரீகமான கருத்துக்கள்.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
ட்ரெயினில் ஃபோனை யாரோ ஒருத்தன் எட்டி பார்த்ததுக்கே 8 கோடி மக்களுமே நாகரிகம் இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி நம்ம mathivathani அக்கா அந்த பொங்கு பொங்குனாங்க.
ஆனால் அவங்க டீம்மேட்ஸே இந்த அளவுக்கு பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சால் இன்னும் எத்தனை தலை உருளை போகுதோ தெரியல.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.